அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்பொழுது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். இன்றைக்கு இருக்கின்ற அவசர உலகத்துல மனிதன் எதையோ ஒன்றை தேடிக்கொண்டே ஓடிக்கொண்டே இருக்கிறான். என்ன தேடல் அப்படின்னா, இன்னைக்கு இந்த உலகத்துல செல்வம் நிறைய பெற்று நல்லா இன்புற்று வாழணும். அப்போ இந்த மனிதன் ஆசை கொள்ளு தவறல்ல, ஆனால் அந்த ஆசை பேராசையா மாறுவதுதான் தவறு, அது குற்றமாக கருதப்படுது. அப்ப இந்த உலகத்துல நம்ம வந்து நிரந்தரமாய் குடியிருக்க போறது இல்லை, கொஞ்ச காலம் தான் நம்ம வாழ போறோம். எவ்வளவு வருஷம் நம்ம இந்த உலகத்துல இருப்போம்னு நமக்கு சொல்ல தெரியாது. ஆனா நிரந்தரமற்ற இந்த உலகத்துல நம்ம வாழணும்னா ஒரு உணவு தேவை, உடை தேவை, ஒரு சின்னதா ஒரு இருப்பிடம் தேவை, இது இருந்தா போதும். அப்ப இதை தவிர்த்து, அதாவது ரெண்டு வீடு இருக்கிறவங்க ஒரு வீடு இருக்கிறவங்க ரெண்டு வீடு, ரெண்டு வீடு இருக்கிறவங்க மூணு வீடு, அப்போ பசிக்கு உணவு போய் இன்னைக்கு ஆடம்பரத்துக்காக அல்லது அலங்கார பொருளா இந்த மற்ற பார்க்கின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு வியப்புக்குள்ள உணவை சாப்பிடுறது, துரிதமான உணவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, ஆடை என்பது ஒரு மனிதனை மாண்பை காக்கிறதாக இருக்கணும் இல்லையா? அப்போ உடலை மறைக்கின்றதை விட்டுட்டு இன்னைக்கு என்ன ஆயிடுது, நவீன கலாச்சாரம் உள்ளே புகுந்து இன்னைக்கு எல்லாம் சின்ன பின்னமா ஆகி கொண்டிருக்கிறது. இந்த சூழல்ல தான் நாம் வந்து மனிதத்தை தேட வேண்டியதாக, நம்மளுடைய தேடல் எதுவாக இருக்கிறது? அவ இயேசு கிறிஸ்து எதை விரும்பினார் அப்படி என்றால், இந்த உலகத்துல நம்ம வந்து தேடல் வேண்டும் தான், உழைப்பு வேண்டும். இரவு பகலாய் உழைத்து உழைத்து நம்ம சேர்த்து வைக்கிறதெல்லாம் யாருடையவை? எதையும் நம்ம கொண்டு போக போறது இல்லை இல்லைங்களா? அஹ் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம தெரு ஓர காய்கறி எல்லாம் வித்துட்டு வருவாங்க. அவங்க கிட்ட நம்ம கடைகளை வாங்க மாட்டோம். காய்கறி வித்துட்டு அவங்க பாவம் கூவி கூவி வித்துட்டு வருவாங்க. அல்லது சின்ன சின்ன பெட்டி கடையில இருக்கிற மளிகை சாமான்லாம் நம்ம அப்பெல்லாம் எழுதி அனுப்புவோம், நமக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அல்லது நம்ம போய் கடையில வாங்குவோம், நம்ம பொருளை பார்த்து வாங்குவோம், நம்ம கேட்பது மட்டும்தான் கிடைக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், லிஸ்ட் எழுதாமலே கேட்காமலேயே தேவைகள் நமக்கு என்ன இருக்கோ அதையும் மீறி நம்ம என்ன பண்றோம்னா, இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ரொம்ப அலங்கார சின்னமா இருக்கின்ற மிகப்பெரிய பெரிய அஹ் கடைகள்லாம் வந்துருச்சு, கடை வீதிகள்லாம் வந்துருச்சு இல்லையா? அப்போ இந்த பெரிய ஷாப்ஸ்ல நம்ம போய் நின்ன உடனே நமக்கு தேவையான பொருள் இருக்கும். ஆனா அதை விட அங்க போன உடனே நம்ம கண்களுக்கு எதெல்லாம் ஆச்சரியமா இருக்கும், இது வாங்கிக்கலாமே, இது யூஸ் பண்ணலாமே, இது. அப்போ நம்ம பிளான் இல்லாம லிஸ்ட்ல இல்லாத பொருட்களை எல்லாம் நம்ம பார்த்து பார்த்து அது வந்து அழகான பிசினஸ் டாக்டிக்ஸ் அது. அப்போ நம்ம அதாவது உள்ள நுழைஞ்சு நாமளே தொட்டு பார்த்து பொருளை வாங்கணும். அப்ப என்ன அர்த்தம்னாக்கா, நம்ம நிறைய வாங்குவோம்.
அப்போ முந்தியெல்லாம் எழுதி கொடுத்து லிஸ்ட் போட்டு வ- வந்தது எப்படி இருந்தது அந்த காலம் மாதிரி இன்றைக்கு கடைகள்ல போய் நமக்கு தேவைக்கு மீறி மிஞ்சி அதிகமாய் பெருமைக்காக வாங்குற ஒரு நிலைமை. அதோட பெருமை என்னன்னா, வெளியில நின்று அந்த பில் கட்டும்போது நம்ம எந்த பேரமும் பேச மாட்டோம். அதுல என்ன ஃபிக்ஸ் ரேட் இருக்கோ அங்க போட்டு பில்லை கொடுப்பாங்க. நம்ம கிரெடிட் கார்டோ டெபிட் கார்டோ அது பெருமையா எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், நீட்டுவோம். அப்போ அந்த பணத்தை எடுத்துட்டு வெளியில வருவோம். ஆனா அதே ஒரு சின்ன கடையிலயோ அல்லது ந- நடைபாதையில இருக்கின்ற வியாபாரிகள், சின்ன சின்ன வியாபாரிகள் அன்றாட உணவுக்காக கஷ்டப்படுறாங்க. அவங்க கிட்ட நம்ம என்ன செய்வோம்னா பேரம் பேசுவோம், வாயடிச்சு பேசுவோம். ஏதோ அவங்க அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் குறைச்சிட்டாங்கன்னா நம்ம ஏதோ பெருசா வாழ்க்கையில சாதிச்சிட்ட மாதிரி நமக்கு ஒரு பெரிய ஒரு மன திருப்தி நமக்கு, பரவாயில்ல அவங்க கிட்ட நம்ம வந்து பேரம் பேசி இவ்வளவு இந்த பொருளை இவ்வளோ விலைக்கு குறைச்சி வாங்கிட்டு வந்துட்டோமே அப்படின்னு. வெளி பெரிய கடைகளிலே நாம் ஏசி போட்ட மால்ல நம்ம வந்து பேரம் பேச மாட்டோம். அவங்க நிர்ணயிக்கப்பட்ட விலையை அப்படியே கொடுத்துட்டு வருவோம். அநியாயமாய் கொ- அங்க பறிக்கப்படுகிறது, அங்கே கொடுப்போம். ஆனால் அன்றாட உணவிற்காக ஒரு பொருள் வித்தாதான் அவங்களுக்கு அந்த வீட்டுல ஒரு வேளையாவது உணவு அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அவங்க கிட்ட வாயடிச்சு பேரம் பேசுவோம். அப்போ இந்த நிலைமை மாற்றம் பெற வேண்டும். அப்படி என்றால் அங்கே முதலாவது நம்ம நம்முடைய தேடல் எதுவாக இருக்கிறதுனா, அதாவது நம்ம பணத்தை தேடிட்டு இருக்கோம், ஆஸ்தி செல்வம் இதெல்லாம் தேடுறோம். இதெல்லாம் நமக்கு நிரந்தரமே கிடையாது, இதை தூக்கிட்டு போக போறது கிடையாது. அவர் நிரந்தரமான இந்த உலகத்துல ஒண்ணுதாங்க, அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவருடைய பாதை மட்டுமே நமக்கு வேணும், சிலுவை மட்டுமே நமக்கு நிரந்தரம். அப்படி என்றால் அவரை முதல்ல நம்ம தேடுவோம். அவரை தேடும்போது நமக்கு என்னெல்லாம் தேவை இருக்கோ ஆண்டவர் வந்து எக்ஸ்ட்ரா பிளெஸிங்ஸா நமக்கு நிச்சயமாய் கொடுப்பார். அப்போ முதலாவது நாம் அவரை தேடுவோம். அப்ப இவையெல்லாம் நமக்கு கூட கொடுக்கப்படும். அப்படி என்றால் ஆண்டவர் நம்ம கேட்பதையும் கேட்க மறந்ததையும் நிச்சயமா நம்முடைய தேவைகள் என்ன என்பதை அறிந்து அவர் நம்ம கொடுக்கிறவராக இருக்கிறார். அவரை தேடுவோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில முதலாவது நாங்கள் உம்மை தேடவும் உம்மை பின்பற்றவும் நீர் எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, அதன் வழியே எங்களை ஆசீர்வதிக்கிறீர் என்று நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.